வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் இந்தோனேஷியா நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன். இந்தியாவிலிருந்து இந்தோனேஷியா நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை? திரு ராஜேந்திரன், புதிய ஏற்றுமதியாளர், கள்ளக்குறிச்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தோனேசியா நாட்டில் சுமார் 1 லட்சம் இந்தியர்கள் வசிக்கின்றனர். இந்தியாவிலிருந்து 2022-23ஆம் ஆண்டில் இந்தோனேசியா நாட்டிற்கு அரிசி, தானியங்கள், காய்கறிகள், வெங்காயம், வெல்லம், வெள்ளரிக்காய், பழங்கள், திராட்சை, மாம்பழம், மாம்பழ ஜூஸ், தேங்காய், கோதுமை, நிலக்கடலை, மிட்டாய், முந்திரி, மக்காச்சோளம், மலர்கள், இயற்கை தேன், பால் பொருட்கள், முட்டை, அரைக்கப்பட்ட பொருட்கள் ஆகிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து 2022-23ஆம் ஆண்டில் இந்தோனேசியா நாட்டிற்கு 925,374.72 லட்சம் ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் இந்தோனேசியா நாட்டிற்கு தரமான பொருட்களை ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.